இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/9/2025 ஆவணி 27 செப்டம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று பஞ்சமி, பரணி நட்சத்திரம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயணம், விருச்சிகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.